Salem மாவட்டம் மேட்டூர் பகுதியில் சொத்து தகராறில் முதியவரை கொலை செய்து எரியூட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த சரத் சந்திரன் என்பவர் தனது மகள் புனிதாவை அக்கா மகன் புண்ணியமூர்த்திக்கு திருமணம் செய்து வைத்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு புனிதா உயிரிழந்த நிலையில் மாமனார் மற்றும் மருமகனிடையே பணம் கொடுக்கல் வாங்கலில் தகராறு ஏற்பட்டு வந்தது. இதில் ஆத்திரமடைந்த புண்ணியமூர்த்தி தனது மாமனாரை அடித்து கொலை செய்து யாருக்கும் தெரியாமல் எரியூட்ட முயன்றுள்ளார். தகவல் அறிந்து பாதி எரிந்த நிலையில் உடலை மீட்ட போலீசார் புண்ணியமூர்த்தியையும் அவரது இரண்டாவது மனைவியையும் கைது செய்தனர்.
ஈரோடு மாவட்டத்தில் ஏழாம் வகுப்பு சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த ஆட்டோ ஓட்டுநர் மீது போக்சோ வழக்கு பதியப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் ஆட்டோ ஓட்டுநர் ஒருவர் மாணவர்களை பள்ளிக்கு அழைத்து சென்று திரும்புவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நிலையில் ஏழாம் வகுப்பு சிறுமி ஒருவரை வீட்டிற்கு அழைத்து சென்று ஆட்டோ ஓட்டுநர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பள்ளி ஆசிரியர் மூலமாக சிறுமியின் பெற்றோருக்கு தகவல் தரப்பட்டது. பெற்றோர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஆட்டோ ஓட்டுநரின் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.